வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்ன பதிவுனா, நேத்தி பூக்கள் இல்லை, இன்றைக்கி பூத்துருக்காங்க அந்த செம்பருத்தி செடியிலலாம் ஒரு சில செடியில். அதை பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக பூத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளோ பெரிய பூ பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள், பெருசாக இருக்காங்க. இன்னும் இவங்க மலரலை. ஓகேங்களா? மேலே பாருங்கள், சுண்டக்காய், அப்புறம் தோ கூட இருக்குது பாருங்கள், அதுவும் இருக்குது பாருங்கள். அப்புறம் இங்கே பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு செம்பருத்தி செடி காமிங்க. நேற்று காமிச்சேன் இல்லையா, பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். இவங்க பிளாஸ்டிக் பூ மாதிரியே இருப்பாங்க, ரொம்ப அழகாக இருப்பாங்க. அது வந்து எப்படி சொல்கிறதுன்னே தெரியல. இங்கே பாருங்கள், வாவ். ம் இது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருப்பாங்க. தண்ணி பற்றாக்குறையினால் தண்ணி ஊற்ற முடியல நிறைய. அப்புறம் வாங்க நாட்டு செம்பருத்தி காட்டுறேன். ம் பாருங்க எவ்வளோ பூத்துருக்காங்க பாருங்க. இவங்க சின்ன ஒரு கிளை தான் கொண்டு வந்து வச்சோம், அவ்வளோ அழகாக பூத்துருக்காங்க பாருங்கள். இந்த செம்பருத்தி பூவை தான் நம்ம உள்ளுக்கு சாப்பிடலாம், நல்லது வைத்தியத்துக்கு. இது வண்டு சாப்பிட்டுறாங்க, அதனால் கொஞ்சம் பிரச்சனையாயிடு. எல்லாமே வண்டு வந்து சாப்பிட்டுட்டு போயிடுறாங்க. இல்லைன்னா இந்த பூ இன்னும் நிறைய இருக்கும். எதுக்காக செம்பருத்தி நான் நிறைய வைக்கிறேன்னா, செம்பருத்தி முருங்கை மரம்லாம் வந்து நமக்கு அடிக்கடிக்கு பயன்படுற பொருள். அந்த கிளையிலேருந்து எங்கள் கோழிங்க பாருங்கள், நான் அது ஒரு பதிவு போடுறேன், தெரியுதுங்களா? உள்ள சேவல் மேயிறாங்க, பெட்டைக்கோழி இருக்காங்க பாருங்கள்.
ஏன்னா இந்த செம்பருத்தி செம்பருத்தி பூ, இந்த முருங்கை மரம்லாம் ரொம்ப அந்த தழையிலிருந்து பூவிலிருந்து எல்லாமே மெடிசன். ஸோ அது எல்லாருக்குமே எல்லா விஷயத்துக்குமே பயன்படும். அதுக்காக தான் நான் இவங்கள நல்லா தேர்ந்தெடுத்து வளர்த்துறது. யாருக்குன்னா தேவைன்னாலும் பறித்து கொடுப்போம். நான் அடிக்கடிக்கு தேங்காய் எண்ணெய் காய்ச்சுவேன். அப்புறம் ஹேர் பேக்குக்கு யூஸ் பண்ணிக்கலாம். முருங்கை மரம் வந்து சொல்லவே வேண்டாம். அதனால் அது சீக்கிரமும் வளரக்கூடிய ஒரு தன்மை உள்ளதுங்க. அதை நம்ம கொஞ்சம் பராமரித்தோன்னா இன்னும் க்ரோத்து, இன்னும் அது நிறைய பலன் தரும். என்னால் ரொம்ப டைம் எடுத்து தண்ணி பற்றாக்குறையினால் சரியாக பண்ண முடியல. இனிமே தான் அதை பராமரிக்கணும். அடுத்த பதிவில் இன்னொரு ப பகுதி சின்ன சின்ன மரங்கள் காட்டுறேன். நன்றி. இது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. Thank you.